Hi friends, welcome to Home Maker Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி என்னோட சப்போர்ட் என்னோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நான் மீஷோலேருந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப தேவையான ஒன்று தான். சில பேருக்கு நேச்சுரலாகவே ஐப்ரோ வந்து நல்லா திக்காக, முடி நல்லா அடர்த்தியாக கருப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து ஐப்ரோ கம்மியாக இருக்கும், சில பேருக்கு ஐப்ரோவே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணியிருப்போம்னா பென்சில் வச்சு நம்ம ட்ரா பண்ணியிருப்போம். ஐப்ரோ வந்து நம்ம வந்து டிஃபைன் பண்ணுறது வந்து பென்சில் வச்சு ட்ரா பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது நம்ம வந்து நேச்சுரலாக இருக்காது, நம்ம ஆர்டிஃபிஷியலாக ஏதோ வர சின்ன குழந்தைங்களாம் இருப்பாங்கல்ல, குட்டி குழந்தைங்களுக்குலாம் நம்ம ஐப்ரோ வரைஞ்சி விடுவோம் தெரியுமா, அவங்களுக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பட் நம்ம அந்த மாதிரி வரையும் போது நமக்கு வந்து ஆர்டிஃபிஷியலாக ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். ஸோ அதனால் இது வந்து ஐ ஐப்ரோ டிஃபைனர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஐப்ரோ டிஃபைனரை நீங்களும் ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம அதில் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். மூணு கலர் இருக்குது. அதாவது உங்கள் ஸ்கின் ஸ்கின் டோனை பொறுத்து மூணு கலர் இருக்குது. ஒன்று வந்து ஒரு மாதிரி ஆஷ் கலரில் இருக்குது, ஒன்று வந்து பிஸ்கட் கலரில் இருக்குது, ஒன்று வந்து க்ரீம் கலரில் இருக்குது. ஸோ உங்கள் ஃபேஸுக்கு வந்து எது சூட் ஆகுமோ அதை அதை பார்த்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் ரொம்ப டார்க்காக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த ஆஷ் கலர் போகலாம். சிலர் வந்து வீட்டிஷ் கலரில் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி க்ரீம் கலர் போகலாம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஃபேராக இருக்கிறவங்க அந்த ஃபஸ்ட் இருக்குல்ல அந்த கலர் போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அதுக்கு ஒரு ப்ரஷ் கொடுத்துருக்காங்க அவங்களே. அந்த ப்ரஷ்ஷில் வந்துட்டு இந்த மாதிரி அந்த பவுடர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு லைன் ட்ரா பண்ணணும். லைன் வந்து நம்ம வந்து நமக்கு என் எந்த அளவுக்கு ஐப்ரோ வேணுமோ, அதாவது அடர்த்தியாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிவிட்டு அதுலேயே வந்து இந்த மஸ்காராக்கு வரும்ல, ஸோ அந்த மாதிரி ப்ரஷ் இருக்கும். அந்த ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் வந்து நல்லா இழுத்து விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.